மொத்தமா பார்க்கணும்னா நம்ம வாக்காளர் பட்டியல் as on October 27th 6.41 crore வாக்காளர்கள் உள்ளது. அதிலிருந்து நம்ம 96.22%, 6.16 crore வாக்காளர்களுக்கு நம்ம பிஎல்ஓஸ் வீட்டு வீடா போய் எனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேஸ் பார்க்கணும்னா டிசம்பர் 4th வரைக்கும் எனுமரேஷன் ஃபேஸ் சொல்றோம். அதுக்கு அடுத்த ஸ்டெப் அந்த எனுமரேஷன் ஃபார்முக்கு டிஜிட்டைஸ் பண்றது. அந்த கணக்கு பார்க்கணும்னா நமக்கு ஒரு கிட்டத்தட்ட 50% ஃபார்ம்ஸ் திரும்பி வந்துச்சு அண்ட் டிஜிட்டைசேஷன் ப்ராசஸ் ஆன்கோயிங் இருக்கு. நீங்க எல்லாம் பார்த்திருப்பாங்க, நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க, எந்த வாக்காளருக்கு ஒரு இன்கொயரி பண்ண இல்லாம, ஒரு ரீசன் இல்லாம எந்த இஆர்ஓ பட்டியலிருந்து எடுக்க முடியாது. நம்ம டிராஃப்ட் ரோல் பப்ளிஷ் பண்ணும்போது ஒரு ஒரு வாக்குச்சாவடியில அந்தந்த லோக்கல் பாடிஸ், ரூரல் இருந்தாலும் சரி அர்பன் இருந்தாலும் சரி, நம்ம அந்த பட்டியல் வெளியிட்டுவோம். அந்த பட்டியல்ல ஒரு 4 கேட்டகரிஸ் ரொம்ப தெளிவா இருப்பாங்க. ஒன்னு டெத், ஒன்னு ஆப்சென்டி, ஒரு பெர்மனன்ட்லி ஷிஃப்டட், இல்லைன்னா எனுமரேஷன் ஃபார்ம் ஏற்கனவே கார்டு ஏற்கனவே இருக்கு டூப்ளிகேட், அதுல இன்னொன்னு காலம் கூட இருக்கு, எனுமரேஷன் ஃபார்ம் அவங்க வாங்கவே இல்லை. இந்த 5 கேட்டகரிஸ்ல நம்ம தெளிவா எல்லா இடத்துல டிஸ்பிளே பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, நம்ம டிஇஓ வெப்சைட்ல, சிஇஓ வெப்சைட்ல முழுசு டிஇஓஸ் அவங்க அவங்க அசெம்பிளி கான்ஸ்டிடியூன்சிஸ் பொறுத்த வரைக்கும் சிஇஓ வெப்சைட்ல எல்லா 234 அசெம்பிளி கான்ஸ்டிடியூன்சிஸ் நம்ம டிஸ்பிளே பண்ணுவோம். இதுல பார்க்கணும்னா நம்ம டோட்டல் மேன் பவர் இன்வால்வ்னா மொத்தமா கிட்டத்தட்ட 83,256 நம்ம ஆஃபீஷியல்ஸ் இருக்கோம், எனக்கு சேர்த்துட்டு நம்ம BLO வரைக்கும் BLO சூப்பர்வைசர்ஸ் வரைக்கும். வாலண்டியர்ஸ் பார்க்கணும்னா இதுல நல்லா ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க, ஒரு 33,000 வாலண்டியர்ஸ். அதே மாதிரி நம்ம பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், நம்ம பிஎல்ஏ சொல்லுவோம், பிஎல்ஏ 2s, அது பார்க்கணும்னா தமிழ்நாட்டிலே முழுசா இந்தியாவில நமக்கு தான் ஹையஸ்ட் இருக்கு, 2,45,340. இத்தனை பேர் இந்த எக்ஸசைஸ் ஒரு நீட்டா ஒரு கரெக்ட் மேனர்ல எந்த எலிஜிபிள் சிட்டிசன் வெளியே போக கூடாது, every eligible citizen has to be included. அதாவது உங்களுக்கு அந்த எலிஜிபிள் கண்டிஷன்ஸ் இருக்குன்னா நீங்க கண்டிப்பா நம்ம வாக்காளர் பட்டியல்ல இருக்கணும். அதுதான் இத்தனை பேருடைய முயற்சி.
BLOs நம்ம பார்க்கணும்னா மொத்தமா 68,467 இருக்காங்க இப்போ. பிளஸ் அடிஷ்னல் BLOs கூட நம்ம கொடுத்துருக்கோம் புதுசு ரேஷனலைசேஷன் போலிங் ஸ்டேஷன்ஸ்ல. அதுல பார்க்கணும்னா ஒரு 327 BLOs முழுசா 100% அவங்க ஒர்க் முடிச்சிருக்காங்க. ஸோ நிறைய வேலை போயிட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்கு. இப்போ நமக்கு 4th December வரைக்கும் ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல். உங்க எல்லாம் ஒத்துழைப்பு கேட்குறோம். ஏதோ கரெக்ட் தகவல் கொஞ்சம் நீங்க எல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க நமக்கு இன் டிசமினேஷன் ஆஃப் இன்ஃபர்மேஷன். ஸோ அது ஒரு வேண்டுகோள் எல்லாத்துக்கும். அதே மாதிரி பொதுமக்களுக்கு கூட ஒரு வேண்டுகோள். டிஇஓஸ் அவங்க அவங்க லெவல்ல கொடுத்துருக்காங்க எப்படி ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும். ஹெல்ப் டெஸ்க் ஓபன் பண்ணிருக்கோம். BLOs போயிட்டு இருக்காங்க வீட்டு வீட்டுக்கா. உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், நீங்க எனுமரேஷன் ஃபார்ம் முடிஞ்ச வரைக்கும் ஃபில் பண்ணீங்க. BLOs இல்லைன்னா அந்த வாலண்டியருடைய அசிஸ்டன்ஸ் எடுத்துட்டு உங்க எனுமரேஷன் ஃபார்ம் திருப்பி தயவு செய்து அதை கொடுத்துங்க உங்க கன்சர்ன்ட் BLO கிட்ட.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.